அன்பான சகோதரி, அன்பான சகோதரா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால அந்த மதிய வேளையின் வாழ்த்துக்கள். கர்த்தர் சொல்கிறார், இதோ சமாதானத்தை வைத்து போகிறேன், என்னோட சமாதானத்தை வைத்து போகிறேன், மனிதன் கொடுக்கிற பிராக நான் ஒரு காலம் கொடுப்பேன் என்று கேட்டுக்கொண்டிருக்கிற பிரியமான அன்பான சகோதர சகோதரிகளா, நம்ம ஒவ்வொரு நாளும் ஒரு பிரச்சனையோட கண்ணீரோட கவலையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பலவிதமான எதிர்பார்ப்போடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த காரியங்கள் நடக்காதா, இந்த பிரச்சனை நம்ம விட்டு நீங்காதா என்று அனுதினம் நம்ம நம் ஏக்கத்தோடு காணப்படுகிறோம்.
உட்கார சொல்லுங்க.
அதான் கர்த்தர் நம்ம இருதயத்தை பார்த்து சொல்லுகிறார், இதோ உன் வாசப்படி நான் கதவை தட்டுகிறேன் என்று. வேதத்தில் பார்க்க போனால் பன்னிரண்டு வருடமாக ஒரு ஸ்திரீயானவள் சரீர நிமித்தமாக பிரச்சனைகள், அந்த பிரச்சனை நிமித்தமாக அவள் அவர்கிட்ட இருந்த பொண்ணு பொருள் எல்லாம் விற்று செலவழித்தாள், பிரயோஜனமில்லை. தனிமை காணப்பட்டாள். என்னடா இது, பொண்ணு பொருள் எல்லாம் இருந்தது, எல்லாம் விற்று செலவழித்து பார்த்தோம், ஆனா நமக்குள்ள சரீரத்தில் இருக்கிற பிரச்சனை நீங்கவில்லை என்று வேதனைப்பட்டாள். அந்த பொண்ணு பொருள் இருக்க சொல்ல அவளை அவளை சுற்றி ஜனக்கூட்டங்கள், சொந்தக்காரர்கள், உறவினர்கள் அனைத்திலும் அந்த சகோதரர் விசாரிப்பார்கள், நீ எப்படி இருக்கிற, சாப்பிட்டியா, நல்லா இருக்கியான்னு விசாரிப்பார்கள். ஆனால் அவர்கிட்ட இருந்த பொண்ணு பொருள் எல்லாம் விற்று செலவழித்து அந்த சரீரத்துக்காக செலவழித்து பார்த்தால் பிரயோஜனம் இல்லை. சரீரத்தில் ஒரு துர்நாற்றம், அப்படி ஒவ்வொரு நாளும் வேதனையோட காணப்பட்டால் ஒரு நல்ல நிகழ்ச்சிக்கு போக முடியாது, ஒரு கெட்ட நிகழ்ச்சிக்கு போக முடியாது. தனிமையில் காணப்பட்ட தனிமை என்பது அது எவ்வளவு ஒரு கொடுமை என்று நீங்க எல்லாருக்கும் தெரியும். அந்த சகோதரர்கிட்ட யாருமே பேச மாட்டாங்க. சரீரத்தில் ஒரு துர்நாற்றம், அப்படி தனிமைப்பட்டால், வேதனைப்பட்டால். ஒரு பக்கம் கூட்டங்கள் ஒரு நல்ல நிகழ்ச்சி போவார்கள், அதை பார்த்து கொண்டு இருப்பார். இந்த பக்கம் ஒரு கெட்ட காரியத்துக்கு போய் கொண்டு இருப்பார், உட்கார்ந்து பார்த்து கொண்டு இருப்பார். ஆனால் அந்த சகோதரால போக முடியாது. அப்படி பார்த்தால் என்னடா இது, பொண்ணு பொருள் எல்லாம் விற்று செலவழித்து பார்த்தோம், ஆனா சரீரத்தில் இருக்கிற பிரச்சனை நீங்கவில்லை. நம்மளை சுற்றி ஜன கூட்டங்கள் எல்லாம் இருந்தது, ஆனா யாரும் நான் விசாரிக்க ஒருவர் இல்லை என்று இதை கேட்டுக்கொண்டிருக்க அன்பான சகோதரி சகோதரர்களா, ஆனால் அப்படி போய்கொண்டிருக்கும் போது என்னடா இது, நம்ம வாழ்க்கை இதை மாதிரி இருக்குது, நம்ம சாவதை விட மரித்து விடலாம் என்று இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான சகோதரி, அன்பான சகோதரா, நம்ம வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனைகள், போராட்டங்கள், நிந்தைகள், அவமானங்கள். நம்ம ஒவ்வொரு நாள் நினைப்போம், என்னடா இது, நம்ம சொந்தக்காரர்கள் நம்மளை விசாரிக்கவில்லையே, நம்ம தனிமை காணப்படுகிறோமே, நீ எப்படி இருக்கிறன்னு விசாரிக்க ஒருவர் இல்லை என்று. ஆனா கர்த்தர் உங்க இதயத்தை பார்த்து சொல்கிறார், இது உன் வாசப்படி நான்.